ஒரு குரல் இந்த இடத்துக்கு முகநக நட்பது நட்பல்ல அகநக நட்பது நட்பு அந்த குரலுக்கு பொருத்தமாக ரெண்டு பேர் செலக்ட் அது ஆர்யா சாரும் சந்தானம் சாரும் தான் ஏன்னா அவங்களோட பாண்டிங் வந்து அப்படி ஒரு பாண்டிங்கு எனக்கு இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு காரணமே அவங்களோட அந்த நட்பு தான் அப்போ நான் சந்தானம் சார்கிட்ட எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க முதலாளி நான் கண்டிப்பாக இதை பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ் மீட்டில் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு செலவு வைப்பேன் அப்படின்னு சொன்னேன் படமும் நான் கேட்ட மாதிரி எல்லாமே ப்ரொடக்ஷன் லெவல் ஆர்யா சார் கொடுத்தாங்க படம் நல்ல பெரிய பெரிய லொக்கேஷனு க்ரூஸ் அது இதுன்னு போச்சு ஷூட்டிங் நல்லபடியாக முடித்தோம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுது அது வரைக்கும் எனக்கு நண்பேண்டா நண்பேண்டான் தான் குரல் கேட்டுருந்தது ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் ஆகி அந்த டெட்லைன் கிராஸ் க்ராஸ் பண்ணும் போது ஆர்யா சாருக்கும் சந்தானம் சாருக்கும் டெய்லி ஃபோன் கான்வர்சேஷன் ஹீட் ஆர்குமெண்ட் அப்போ தான் சந்தானம் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நீ வைக்கலனா கூட பரவாயில்ல எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உழை வச்சிடாத ஆர்யா கேட்குற டைமில் அந்த அவுட்டை கொடுத்து தொல்லாம் அப்படின்னாரு எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபைனல் அவுட்டு சூப்பராக எடுத்து ஆர்யா சைட்டை கொடுத்தாச்சு சார் க்ளியூபுக்கு போயிடுச்சு சார் ஏன்னா இந்த படம் வந்து ஒரு யூஷுவலான ஆரர் மூவி கிடையாது இதுக்குள்ளே ஒரு ஃபேண்டஸியான ஒரு வேர்ல்டு இருக்குது இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ரொம்ப டஃப் ஆக்சுவலாக இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது விஎஃப்எக்ஸ் டீம் லார்வன் சரிகரசூதன் சார் இந்த இடத்துல தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் அவங்க டீம் செல்வா செந்தில் மகேந்தர் நிறைய பேர் இருக்காங்க அதில் சுந்தர் அதுக்கப்புறம் ரஞ்சித் இந்த மாதிரி நிறைய பேர் டே நைட் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணாங்க மெயினாக என்னோட அசோசியேட்டு தனேஷ்க்கு இந்த இடத்துல மெயினாக தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் ஏன்னா அவன் சிங்கிளாலாக இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் என் கூட இருந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணான் அப்புறம் எடிட்டர்ஸ் சைடில் விக்கி ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடித்து இப்போ அவுட் கொடுத்துருக்கோம் படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு மே சிக்ஸ்டீன்த் எல்லோரும் ஃபேமிலியோடு போய் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணோம் இந்த மெயினாக இப்போ ஆரியா சார்கிட்ட சொல்கிறேன் சார் நீங்கள் பெரிய டென்ஷன் எதுவும் எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படத்தை ட்ரெஸ் அண்டு மீடியா பீப்புள் கண்டிப்பாக நல்லபடியாக போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா என்னோட போன படம் டிடி ரிட்டர்ன்ஸ் பிளாக் பஸ்டர் ஆகினத்துக்கு காரணமே ட்ரெஸ்ஸும் அந்த மீடியா பீப்புளும் தான் ஸோ பெரிய சப்போர்ட் பண்ணீங்க அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கிடைக்கின்றத நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் ரெண்டு பெரிய லெஜண்ட் டேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க செல்வராகவன் சார் அண்ட் கௌதம் மேனன் சார் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் ஸ்கிரிப்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க அதுக்கப்புறம் கஸ்தூரி மேடம் நிறைவே சார் அப்புறம் எங்களோடய ஹீரோயின் கீதிகா யாஷிகா ஆனந்த் இவங்க எல்லாேருக்கும் நான் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் அப்புறம் எங்களோட காமெடியன்ஸ் மாரன் அண்ட் கிங்ஸ்லி இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக ரொம்ப பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அது இல்லாமல் டெக்னீஷியன்ஸ் தீபக் குமார் எங்களோடய ரெகுலராக எங்களோட மூவிஸில் அவர் தான் கேமராமேனாக இருப்பார் இந்த படத்துக்கு அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஆர்ட் டேரக்டர் மோகன் அப்புறம் எடிட்டர் பரத் ஸ்டென் மாஸ்டர் சில்வா ஹரி தினேஷ் இதுமாதிரி நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணி இந்த படத்தை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காங்க மே சிக்ஸ்டீன்த் கண்டிப்பாக குடும்பத்தோடையும் குழந்தைங்களோடையும் வந்து பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள் இது ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்கும் இது டே டபுள் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறது டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறத விட சந்தானம் சார் நெக்ஸ்ட் லெவலு சாண்டாஸ் நெக்ஸ்ட் லெவலு கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்